தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் முப்பத்தோரு வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த ஒரு ஒரு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட இயக்கம் இன்றைக்கு ஒரு கோமாளிகளின் கூடாரமாக மாறி போயிருக்கிறது என்பதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன் நீங்கள் அரசியலுடைய கூட்டணி என்பது ஒரு கட்சியோடு வரும் காலப்போக்கில் இந்த கட்சியோடு கூட்டணிகள் முறியலாம் இவையெல்லாம் தேர்தலுக்கு ஏற்படுத்தப்படுகிற ஒரு கணக்கு தான் ஆனால் ஒரு கட்சியை நீங்கள் கூட்டணியிலிருந்து விலகி நாங்கள் இவர்களால் தோற்றோம் இவர்களால் தான் அழிந்தோம் இவர்களால் தான் நாங்கள் ஆட்சியை இழந்தோம் எங்களை விட்டு போகிறீர்களா திரும்பி வந்துடாதீங்க பை பை என்றெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை மிக துணிச்சலோடு அவமானப்படுத்தி வெளியே அனுப்பியதை பார்த்தவுடன் எல்லோரும் நினைத்தார்கள் பரவாயில்லையே எடப்பாடி பாரதிய ஜனதா கட்சிக்கு அச்சப்படாத ஒரு தலைவர் போலத்தான் இருக்கிறார் என்று எல்லோரும் நினைத்தார்கள் ஆனால் அவர் என்ன நினைத்தார் என்று கேட்டால் தன் மீதான வழக்குகள் எல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லைக்கு அப்பாற்பட்டு வந்துவிட்டது இனிமே பாஜகவுக்கு நாம் பயம் கொள்ள தேவையில்லை என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு பேச ஆரம்பித்தார் ஆனால் நினைத்தால் என்னை பொறுத்தவரை ஆட்சி நடத்த விட்டு நான்கரை வருட ஆட்சியின் பதிவுகளை அவர்கள் நகர் எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மை அது தங்கமணியா இருக்கட்டும் வேலுமணியா இருக்கட்டும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தரப்படுகிற அழுத்தம் அன்றைக்கு நாலரை வருஷம் பாதியார் இல்லாத வகுப்பறைகளை மாணவர்கள் துள்ளியாடுவது கூட சுதந்திரமாக ஆட்சி நடத்தி கொண்டு ஊழலுடைய உச்சத்தை தொட்டு செய்யக்கூடாத தவறுகளை எல்லாம் செய்து கொண்டு ஒரு மிகப்பெரும் முறைகேட்டு அரசாங்கத்தை நடத்தினார்கள் கட்டுக்கடங்காத ஊழல் நடந்தது ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி இவர்களை கண்டுகொள்ளவில்லை என்று இவர்கள் நினைத்தார்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை தவிர அவர்கள் இவர்களுடைய நான்கு வருட ஆட்சியை பதிவு செய்து நகலெடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நானெல்லாம் நம்பினேன் அப்படித்தான் எடப்பாடியை அழைத்து அவரது சம்பந்த மீதான அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளிலே கைப்பற்ற ஆவணங்களை வைத்துக்கொண்டு மிஸ்டர் எடப்பாடி உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் எல்லாம் இந்த அருக்கு முடிவெடுத்து வாருங்கள் உள்ளே என்கின்ற ஒரு அழுத்தமும் அச்சுறுத்தலும் எடப்பாடிக்கு தரப்பட்டிருக்கிறது